மார்ச் 15 சனிக்கிழமை. கைகளை வைப்பார்கள், வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். மார்க் 16:18. தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு வேதம் அநேக வழிமுறைகளை சொல்லுகிறது. கிறிஸ்துவின் நாமம், வாக்குத்தத்த வசனங்கள், கிறிஸ்துவின் இரத்தம், ஆவியானவருடைய வல்லமை, ஊழியக்காரர்களுடைய ஊக்கமான ஜெபம், எண்ணெய் பூசி மன்றாடுதல் போன்றவைகளெல்லாம் தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொண்டு வருகின்றன. இன்னொரு முக்கியமான காரியம் வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைத்து ஜெபிப்பதாகும். இயேசு கிறிஸ்து சுகமளித்த பல இடங்களை குறித்து வேதத்திலே வாசிக்கும் போதெல்லாம் அவர் மனதுருகி வியாதியஸ்தர்களை தொட்டு குணமாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அவர் கைகளிலே சுகமளிக்கும் வல்லமை நிரம்பி இருந்ததினால் வியாதியஸ்தர்கள் மேல் அவர் கை வைத்த போது அது மின்சாரம் போல இறங்கிச் சென்று அவர்களை குணமாக்கியது. குஷ்டரோகிகளை ஜனங்கள் தொடுவதில்லை, ஆனால் இயேசு தொட்டார். சாதாரணமாக குஷ்டரோகத்தின் நோய்க்கிருமிகள் தொற்றக்கூடியவை, ஆனால் இயேசுவின் வல்லமையோ தொற்றக்கூடிய அந்த நோய் கிருமிகளை அழித்து விடுதலை கொடுக்கக்கூடியதாயிருந்தது. நோயோ கிருமியோ அவரை மேற்கொள்ளவில்லை, அவருடைய வல்லமைதான் அவற்றை மேற்கொண்டது. வேதத்திலே ஒரு சிலர் இயேசுவை தொட்டு குணமடைந்தார்கள், இன்னும் சிலர் இயேசுவினால் தொடப்பட்டு சுகமானார்கள். இயேசுவினால் தொடப்பட்டு குணமானவர்கள் மிக மிக அதிகம். ஆனால் விசுவாசத்தோடு இயேசுவை தொட்டு குணமானவர்கள் ஒரு சிலர் மட்டுமே. பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவனுடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொட்டவுடனே சொஸ்தமானாள். இயேசு குருடரை தொட்டார், வேதம் சொல்கிறது. அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்காக கடவது என்றார். மத்தேயு 9:21. இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். மத்தேயு 20:34. அவருடைய ஒரு தொடுதல் கண்களில் உள்ள நரம்புகளை, கண்களில் உள்ள லென்சுகளை, கருவிழி படலங்களை ஒழுங்காக வேலை செய்ய வைக்கிறது. ஜுரத்தினால் பிடிக்கப்பட்டிருந்தவர்களை அவர் தொட்டார். ஒருமுறை இயேசு பேதுருவினுடைய வீட்டிற்கு சென்றிருந்த போது பேதுருவின் மாமி ஜுரத்தினால் பிடிக்கப்பட்டிருக்கிறதை கண்டார். அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கிவிட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். மார்க் 1:31. கொன்னைவாய் ஒரு வியாதியா என்று பலர் கேட்கக்கூடும். அதுவும் ஒரு வகை வியாதிதான். ஒரு முறை செவிடும் கொன்னை வாயுமுடைய ஒருவனை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவனை தொட்டபோது உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டும் அவிழ்ந்து அவன் செவையாய் பேசினான். மார்க் 7:35. இயேசுவால் தொடப்பட்ட அனைவரும் தெய்வீக சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள். தெய்வ பிள்ளைகளே, அந்த தெய்வீக தொடுதல் உங்கள் மேலும் கடந்து வருவதாக. அப்பொழுது இயேசு வந்து அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், பயப்படாதேயுங்கள் என்றார். மத்தேயு 17:7.